வணக்கம் மாணவர்களே. கணக்கு பாடம் ஏழாம் வகுப்பு எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் உள்ள நான்காம் சம் பார்ப்போம். தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாள். அத்தேர்வில் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். முதல் தாளில் அவள் இருபத்தைந்து வினாக்கள் தவறாக பதிலளிக்கிறாள். மேலும் தாள் இரண்டில் பதிமூன்று வினாக்களுக்கு தவறாக பதிலளிக்கிறாள். அவளுக்கு குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு என கண்டறிக. இப்போ தேன்மலர் ஒரு பொண்ணு என்னப்பா போட்டித் தேர்வில் பங்கேற்கிறா. அவள் எழுதுகிற ஒவ்வொரு தேர்வுலையும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மதிப்பெண் குறைக்கிறாங்க. இப்போ முதல் தாளில் இருபத்தைந்து மதிப்பெண், மொத்தம் நூறு மதிப்பெண்ணா அதில் இருபத்தைந்து வினாக்கள் என்ன பண்ணியிருக்கா, தவறாக பதிலளிச்சிருக்கா. அப்போ நான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கிறாங்க. இப்போ இரண்டாவது தாளில் பதிமூன்று வினாக்கள் தவறாக எழுதிருக்காளா, அப்போனா பதிமூன்று வினாக்கள் என்ன பண்ணுவாங்க, குறைப்பாங்க. இப்போ நம்ம இதை தீர்வு வகை எழுதுவோம். இங்கே பாருங்கம்மா, முதல் தாளில் மதிப்பெண் எவ்வளவு, எத்தனை எழுதிருக்கான்னா இருபத்தைந்து. சரியா? முதல் தாளில் குறைக்கப்பட்ட மதிப்பெண் மைனஸ் குறைக்கப்பட்ட மதிப்பெண் தான் இங்கே கேட்டிருக்காங்க, மைனஸ் இருபத்தி ஐந்து. இரண்டாம் தாளில் எத்தனை மதிப்பெண் தவறாக எழுதிருக்கான்னா பதிமூன்று. தவறாக எழுதுனதுனால நாம் கழித்தல் போடுறோம். சரியாப்பா? இப்போ மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு, குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள், குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் இப்போ இருபத்தஞ்சி பதிமூணையும் கூட்டுங்க, அஞ்சு மூணையும் கூட்டினா எட்டு, ரெண்டே மூணையும் கூட்டினா மூன்று. இங்கே குறைக்கப்பட்டதுனால அதே அடையாளம் கழித்தல். சரியாப்பா? கூட்டும் போதே என்ன ஒரே அடையாளம் வந்துச்சுன்னா அதே தான் நம்ம போடுவோம். சரியாப்பா? இப்போ அப்போ நம்ம மொத்த குறைக்கப்பட்ட மதிப்பெண்கள் எவ்வளோன்னு கேட்டால் மைனஸ் முப்பத்தி எட்டு. ஓகே, அடுத்த சம்பா. ஒரு வினாடி வினாவில் மூன்று அடுத்தடுத்த சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது பூஜ்ஜியம் மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் மைனஸ் இருபது கமா பூஜ்ஜியம் கமா ப்ளஸ் முப்பது எனில் வெற்றி பெற்ற குழு எது? குழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு குழு இருக்குது, குழு ஏ குழு பி. ஒரு வினாடி வினா போட்டி நடக்குது. மூன்று அடுத்தடுத்த கட்டங்களில் நடக்குதான். முதல்ல எவ்வளோ எடுத்திருக்காங்க, முப்பது மதிப்பெண் ப்ளஸ் முப்பது, அடுத்து மைனஸ் இருபது, அடுத்து பூஜ்ஜியம். சரியா? இப்போ குழு ஏயும் குழு பி பெற்ற மதிப்பெண்களை கூட்டி பார்ப்போம். இதை மாற்றி கூட்ட இயலுமா கேட்குறாங்க. இதில் நமக்கு வெற்றி பெற்ற குழு எதுவும் கண்டுபிடிக்கணும். மாற்றி கூட்ட இயலுமா கேட்டால் இது மாற்றி கூட்ட இயலும். ஃபஸ்ட்டு குழு ஏ எழுதுவோம். இங்கே குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் எவ்வளோப்பா, ப்ளஸ் முப்பது கமா மைனஸ் இருபது கமா பூஜ்ஜியம். சரியா? இப்போ இதில் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் அதை எழுதிக்கலாம். மைனஸ் இருபது கமா பூஜ்ஜியம் கமா ப்ளஸ் முப்பது. சரியா? இப்போ இதை கூட்டுங்க. ப்ளஸ் முப்பது கூட்டல் மைனஸ் இருபது கூட்டல் பூஜ்ஜியம். நம்ம இது என்ன பண்ண போகிறோம்? கூட்டி தான் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ இதில் ப்ளஸ் முப்பது அப்படியே நம்ம முன்னாடி முப்பது வச்சுக்கணும். இங்கே ரெண்டு அடையாளம் இருக்காப்பா, ப்ளஸ்ஸு மைனஸு நம்ம பிறகு என்ன வரப்போகுது? மைனஸ் இருபது, அடுத்து ப்ளஸ் பூஜ்ஜியம். இப்போ பெரிய நம்பர்லேருந்து இப்போ என்ன இருக்குது? நாம் இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ நான் பெரிய நம்பர்லேருந்து நம்ம சிறிய நம்பரை கழிக்கணும். பெரிய நம்பர் அடையாளம் என்ன இருக்குது? ப்ளஸ். அப்போனா ப்ளஸ்னால் போட தேவையில்லை. இப்போ பாருங்கள், முப்பதுலேருந்து இருபது கழிச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? பத்து. பத்து ப்ளஸ் இங்கிட்டு இருக்குது பூஜ்ஜியம். இப்போ பத்தையும் பூஜ்ஜியம் கூட்டினா நமக்கு வரப்போகுது பத்து. குழு ஏ பெற்ற மதிப்பெண். இப்போ அடுத்து குழு பியில் பாருங்கள், மைனஸ் இருபது கூட்டல் பூஜ்ஜியம் ப்ளஸ் முப்பது. இப்போ இதையும் கூட்டுவோம். மைனஸ் இருபதையும் பூஜ்ஜியத்தையும் கூட்டினா மைனஸ் இருபது ப்ளஸ் அடுத்து முப்பது. இப்போ இங்கே என்ன இருக்குது? இங்கே கழித்தல் இருக்குது, இங்கே கூட்டல் இருக்கா? இது ரெண்டுமே வெவ்வேறு அடையாளம் இருக்குது. அப்படின்னா நம்ம கழிக்க தான் செய்யணும். கழிக்கும் போது என்ன பண்ணணும்? பெரிய நம்பர் அடையாளம் ஏதோ அதை போட்டுக்கணும். சரியா? கூட்டல் பெரிய நம்பர் முப்பதுலேருந்து இருபதை கழிச்சு நமக்கு என்னமா கிடைக்கிது? பத்து. அப்போ இங்கேயும் நமக்கு என்ன ஆன்சர் வருது? பத்து. இதில் ரெண்டு பேர் என்னது வெற்றி பெற்ற அணிகள் எதுன்னு கேட்டால் ரெண்டுமே சமமாக இருக்குது. இதை மாற்றி கூட்ட இயலுமா அப்படின்னு கேட்டாங்க. மாற்றி கூட்ட இயலும். சரியாம்மா? மாற்றி கூட்ட இயலும். ஓகே, தேங்க்யூம்மா.